வணக்கம் மக்களே. வியாபாரம் மற்றும் கைத்தொழிலுக்கான பரிகாரம். வியாபாரம் அல்லது கைத்தொழில் சரியாக நடக்கவில்லை என்றால் உங்களுக்கான பரிகாரம் இது. தினம் அரச மரத்து விநாயகரை சுற்றி வரவும் மற்றும் சனிக்கிழமை தோறும் முருகன் கோயிலில் உள்ள நவகிரகங்களை சுற்றி வரவும். மாதம் வரும் அமாவாசை தோறும் ஏதேனும் ஒரு அம்மன் கோயிலுக்கு சென்று உங்கள் பெயரில் அர்ச்சனை செய்து கொண்டு எலுமிச்சப்பழம் பிரசாதமாக கேட்டு வாங்கி கொண்டு வந்து கடையில் வைத்து கொள்ள வேண்டும். மற்றபடி புதியதாக தொழில் அல்லது வியாபாரம் தொடங்க வேண்டும் என்பவர்களோ அல்லது பங்கு சந்தை sharemarket முதலீடு செய்பவர்களோ அதில் உங்களுக்கு எது சாதகமாக இருக்கின்றது, கம்பெனி ஷேர்ஸா அல்லது கமாடிட்டியா? கம்பெனி ஷேர்ஸ் என்றால் நிஃப்டி ஃபிஃப்டியில் எந்த கம்பெனியில் முதலீடு செய்யலாம், கமாடிட்டி என்றால் எதில் முதலீடு செய்யலாம் என்று உங்கள் ஜாதகத்தில் உள்ள ரகசியத்தை தெரிந்து முதலீடு செய்யவும். அல்லது வேறு ஏதேனும் முதலீடு செய்பவர்களோ, அதாவது இன்வெஸ்டர்ஸ், அல்லது நான் வியாபாரத்திற்கு முதலீடு போட்டு இழந்து கொண்டே இருக்கின்றேன் என்பவர்களும், ஆனால் நான் மறுபடியும் முதலீடு செய்து தொழில் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் உள்ளவர்களும் மற்றும் வியாபாரம் செய்பவர்களும் எந்த வியாபாரம் செய்தால் எந்த அளவு முதலீடு செய்தால் உங்களுக்கு நிரந்தர வருமானம் கொடுக்கும் என்று பகவான் அருளாலே ஜோதிட ரீதியாக உங்களுக்கு பரிகாரம் கொடுத்து உங்களுக்கான அந்த ஒரு நல்ல நாள் ஆரம்பித்து கொடுத்து வெற்றி அடைய செய்வார். கிருஷ்ணர் பாதமே சரணம். நன்றி. சித்தி விலாஸ் ஜோதிடம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.